ஆஹா, எவ்வளவு அழகான முடி, எப்படி இவங்களுக்கு இவ்வளவு நீளமா இருக்கு, கருமையா இருக்கு, அழகா இருக்கு அப்படின்னு ஆச்சரியங்களோட நிறைய பேர் மத்தவங்க முடிய பார்த்துட்டே இருக்கிறதும், நம்மளால இப்படி முடிய வார முடியலையே, வாரினா மொத்த முடியும் கொட்டுதே அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கும், முடி கொட்டுனா பரவாயில்ல, அங்கங்க உடஞ்சு உடஞ்சு விழுந்து வீடெல்லாம் இருக்கு, அதுக்கு பயங்கரமா திட்டு வாங்குறேன்னு கவலைப்படுறவங்களுக்கும், முடி இருக்குதேன்னு டான்ஸ் ஆடுறாங்க, முடி இல்லையேன்னு கவலைப்படுறேன். நல்ல எண்ணெயை தடவுனா எதுக்கு முடிக்கு பிரச்சனை, எப்படி நல்ல தரமான எண்ணெய்கள் தயாரிக்கிறது அப்படிங்கிற Kbformula கத்துக்குங்க. சூப்பரா முடி வளருங்க. முடி அப்படின்னா சாதாரணமா நினைச்சுக்கிறீங்க. முடி எவ்வளவு நாள் வளரும் தெரியுங்களா? குறைஞ்சது 2 வருஷத்துல இருந்து 7 வருஷம் வரைக்கும் ஒரு முடி வளரும். அதுதான் நம்ம அனாஜன் அப்படின்னு சொல்றோம். கெட்டாஜன் அப்படிங்கிறது ஒரு முடியிலிருந்து இன்னொரு முடிக்கு மாற்றம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது சரியான ஊட்டச்சத்துக்கள் முடிக்கு போய் சேரலனா தான் மொத்த முடியும் சீக்கிரமா 2 மாசத்துல 3 மாசத்துல உதிர்ந்து கொட்டிடுது. இதை நம்ம டெலாஜன்னு சொல்றோம். இப்படி டெக்னிக்கலா சொல்லி பயம்லாம் பொறுத்தல. இப்படிப்பட்ட முடிகள் எப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கு, எப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு, எப்படி அவங்களுக்கு கேர்லியா இருக்கு, எப்படி இவங்களோட முடிகள் மட்டும் இவ்வளவு பிரமாதமா இருக்கு, அழகா இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க. ஒவ்வொரு முடிகளுக்கும் ஒவ்வொரு வகையான எண்ணெய்கள் தயாரிக்கணும். சும்மா எல்லாருக்கும் ஒரே எண்ணெயை போட்டா முடி ஒன்னும் அழகா வராதுங்க. முடி எண்ணெய்கள் தயாரித்தல் மட்டும் இல்ல, எப்படி மார்க்கெட் பண்ணணும், எப்படி அதை பர்ஃபெக்டா பேக்கேஜிங் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே Kbformula வகுப்புல biotin பவுடர் அதோட சேர்த்து 6 வகையான எண்ணெய்களையும் கத்துக்கலாம், விற்பனையும் செய்யலாம், நல்ல லாபம் ஈட்டலாம். யாருக்கு எந்த வகையான எண்ணெய்கள், தலைமுடி உதிர்வா, ஸ்பிளிட் ஏரா, இளநரையா, சொட்டையா, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே எண்ணெய் இல்லைங்க, வெவ்வேறு எண்ணெய்கள். கற்றுக்கொள்ளுங்கள், ரெஜிஸ்டர் செய்யுங்கள். கேபிஸ் சக்சஸ் ஃபார்முலா ஆன்லைன் வகுப்பில்.